ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் பொதுப்பதிகம். பாடல் ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை அப்படின்னு என தொடங்குவது. பண் இந்தளம், ராகம் மாயாமாளவகௌளை, தாளம் ஆதி. இப்ப நம்ம பாடலுக்கு போலாம். முதல் பனவல் ஆதி தாளம் சொன்ன, இரண்டாவது வந்து மூணு தட்டு பாராயண முறையில பார்க்கும்போது சரிங்களா? இப்ப நம்ம பாடலுக்கு போலாம். திருச்சிற்றம்பலம். ஒன்று கொலாமவர் சிந்தை உயர்வரை ஒன்று கொலாம் உயருமதி சூடுவர் ஒன்று கொலாமிரு வென்றலை கையது ஒன்று கொலாமவர் ஊர்வது தானே ஒன்று கொலாமவர் ஊர்வது தானே. இரண்டு கொலாமிமையோ தொழு பாதம் இரண்டு கொலாம் இலங்கும் குழை பெண்ணாம் இரண்டு கொலாம் உருவம் சிறுமான் மழை இரண்டு கொலாம் அவர் எய்தினதாமே. மூன்று கொலாம் அவர் கண்ணுதலாவன மூன்று கொலாம் அவர் சூலத்தின் மொய்யிடை மூன்று கொலாம் கணை கையது நான் மூன்று கொலாம் உரம் எய்தனதாமே. நாலு கொலாம் அவர் தம்முகமாவன நாலு கொலாம் சனனம் முதல் தோற்றமும் நாலு கொலாம் அவர் ஊதியின் பாதங்கள் நாலு கொலாம் அறை பாடினதாமே. அஞ்சு கொலாம் அவர் ஆடரவின் படம் அஞ்சு கொலாம் அவர் என் புலனாவன அஞ்சு கொலாம் அவர் காயப்பட்டான் கணை அஞ்சு கொலாம் அவர் ஆடினதாமே. ஆறு கொலாம் அவர் அங்கம் படைத்தன ஆறு கொலாம் அவர் தம் மகனார் முகம் ஆறு கொலாம் அவர் தாழிசை வண்டிங்கால் ஆறு கொலாம் சுவையாக்கினதாமே. ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன ஏழு கொலாம் அவர் கண்ட இரு கடல் ஏழு கொலாம் அவர் ஆளும் உலகங்கள் ஏழு கொலாம் இசையாக்கினதாமே. எட்டு கொலாம் அவர் ஈரு பெருங்குணம் எட்டு
கொலாம் அவர் சூடுமின மலர் கொலாம் அவர் தோளினை ஆவன எட்டு கொலாம் திசையாக்கினதாமே.
எட்டு
ஒன்பது கொலாம் வாசல் வகுத்தன ஒன்பது போலவர் மார்பினில் நூலிழை ஒன்பது போலவர் கோல குழசடை ஒன்பது போலவர் பாரிடம் தானே ஒன்பது போலவர் பாரிடம் தானே. பத்து கொலாமவர் பாம்பின் கண் பாம்பின் பல் பத்து கொலாமீரும் நெறிந்து ஊக்கன பத்து கொலாமவர் காயப்பட்டான் தலை பத்து கொலாமடியார் செய்கைதானே பத்து கொலாமடியார் செய்கைதானே. திருச்சிற்றம்பலம்.